america russia அணு ஆயுதம் ஒப்பந்தம் ரத்து. இதற்கு காரணம் russia அருகில் இரண்டு அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்தியுள்ளார் ட்ரம்ப். உக்ரைன் போரை நிறுத்த ட்ரம்ப் எவ்வாறு முயற்சி செய்தும் முடியவில்லை. இதையடுத்து ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு கடுமையான வரிகளை விதித்தார். வரி போரையும் ஏற்படுத்தினார். இதனால் கோபமடைந்த russia ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒப்பந்தத்தின்படி குறுகிய மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகள் ஒப்பந்தம் காலாவதி ஆகிவிட்டதால் இந்த ஒப்பந்தத்தை இனி russia கையெழுத்து இடாது என மறுத்துவிட்டார். ரஷ்ய அதிபர் புடின் கூறுகையில், ஒப்பந்தம் முடிந்துவிட்டது, இனி எமக்கு அதில் சம்பந்தம் இல்லை. காரணம் நேட்டோ நாடுகள்தான் இதற்கு முதல் காரணம், முழு காரணம் என்று சொல்கிறது russia. அடுத்து அதிரடி நடவடிக்கையில் இறங்கும் russia விரைவில் பார்க்கலாம்.